ஒரு பசுமையான தோட்டத்தில் சுறுசுறுப்பான எறும்புகள் கூட்டமாக வாழ்ந்து வந்தன. அவை எப்பொழுதும் ஒன்றோடு ஒன்று அன்பாக இருக்கும். அந்த கூட்டத்தில் இளங்கோ என்ற குட்டி எறும்பு மிகவும் அன்பானது. அந்த தோட்டத்தின் மறுபுறத்தில் கருப்பன் என்ற பெரிய வண்டு ஒன்று தனியாக வசித்தது. அதற்கு யாருடனும் பழகுவது பிடிக்காது. எப்பொழுதும் தனியாக இருப்பதே நிம்மதி என்று அது தனக்குத்தானே கூறிக்கொண்டது. ஒரு நாள் தோட்டத்தின் நடுவில் ஓடும் சிறிய ஓடைக்கு அக்கரையில் ஒரு பெரிய சர்க்கரை கட்டி வந்து விழுந்தது. அதை பார்த்த இளங்கோவின் கண்களில் ஆசை மின்னியது. ஆஹா, எவ்வளோ பெரிய இனிப்பு! நாம் எல்லோரும் சேர்ந்து இதை கொண்டு வரலாம் என்று தன் நண்பர்களிடம் கூறியது. இதை பார்த்த கருப்பன் வண்டு ஏளனமாக சிரித்தது. இந்த சின்னஞ்சிறு எறும்புகளா அந்த பெரிய கட்டியை கொண்டு வரும் என்று. ஆனால் இளங்கோ மனம் தளராமல், நண்பர்களே வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து முயற்சித்தால் முடியாதது எதுவும் இல்லை என்று கூறியது. எல்லா எறும்புகளும் சேர்ந்து ஒரு பெரிய இலையை ஓடையில் தள்ளி அதை ஒரு படகு போல் மாற்றின. அந்த இலை படகில் ஏறி எல்லா எறும்புகளும் மெதுவாக ஓடையை கடந்தன. கருப்பன் வண்டு ஆச்சரியத்துடன் இதை பார்த்து கொண்டிருந்தது. அக்கரையை அடைந்ததும் சர்க்கரை கட்டியை இலையின் மீது ஏற்ற முயன்றன. ஆனால் அது மிகவும் கனமாக இருந்தது. அப்பொழுது ஓடையில் நீரோட்டம் திடீரென வேகமெடுத்தது. அவர்களது இலை படகு மெல்ல நகரத் தொடங்கியது. அப்பொழுது ஒரு குட்டி எறும்பு கால் தவறி தண்ணீரில் விழப்போனது. இளங்கோ தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் வேகமாக ஓடி சென்று அந்த குட்டி எறும்பை காப்பாற்றியது. இந்த அன்பான செயல் கருப்பனின் மனதை மாற்றியது. அன்புக்கு இவ்வளவு சக்தியா என்று ஆச்சரியப்பட்ட கருப்பன் தன் முழு பலத்தையும் கொண்டு ஒரு நீண்ட குச்சியை ஓடையின் குறுக்கே தள்ளி ஒரு பாலத்தை உருவாக்கியது. நண்பர்களே, இதை பயன்படுத்துங்கள் என்று கத்தியது. எறும்புகள் மகிழ்ச்சியுடன் அந்த பாலத்தின் வழியாக சர்க்கரை கட்டியை உருட்டி கொண்டு வந்தன. இளங்கோ முதல் துண்டை கருப்பனிடம் கொடுத்தது. நன்றி நண்பா, உன் அன்பு இல்லை என்றால் இது சாத்தியமில்லை என்றது. அன்று முதல் கருப்பன் வண்டு அன்பானதாக மாறியது. குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொண்டது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது. அதிலும் பாரபட்சமில்லாத அன்பு மகிழ்ச்சியை கொடுக்கும்.